என்ன கலைவாணி நலம் தானா அந்த நலம் என்ற சொல்லே என்னாவில் இருந்து வந்ததுதானே நலம் சொல்லிலே நயம் இருக்கிறது தான் ஒருவித பயம் தென்படுகிறது நயம் பயம் என்ற சொல்லை மட்டுமே கற்றுக்கொண்டு பேசிவிட்டால் அதற்கப்பால் ஜெயம் என்ற ஒரு சொல்லும் உண்டு அதற்கு நான் அதை நீ மறந்து விடாதே சொல்லிலே சுவை காட்டினால் போதுமா அதற்கு பொருள் வேண்டாமா உன் வார்த்தைப்படியே எடுத்துக்கொண்டாலும் சொல்லுக்கு பின் தானே பொருள் அப்படியானால் எனக்கு பின்தானே நீ ஒரு காலம் இல்லை உன் அனுகிரகம் பெற்ற புலவன் என் அருள் பெற்ற அரசியல் சிறையில் அடைபட்டு கிடைக்கிறான் அதை நீ மறந்து விடாதே அடைபட்டு கிடைக்கிறானே தவிர அந்த அரசிக்கு அடிமையாகி விட்டானா அல்லது அவளது கட்டளைப்படி ஆஸ்தான புலவனாக சம்மதித்தானா இல்லையே அவளது உத்தரவுப்படி அவளை போற்றித் தான் பாடினானா இந்த கவி அரசியை தவிர புவியரசையை ஒருபோதும் பாடமாட்டேன் என்று தலைவணங்க மறுத்து விட்டான் இன்று மறுக்கலாம் தலை நிமிர்ந்து பேசலாம் பணியாமலும் இருக்கலாம் போட்டு பாட மாட்டேன் என்று பிடிவாதமும் செய்யலாம் ஆனால் முடிவில் அந்த புலவனை தலை வழங்க வைக்கிறேனா இல்லையாப்பா அப்பா அதற்கு முன் முன்னரல் பெற்ற அரசியை புலவனின் காலடியில் நான் வைக்கிறேனா இல்லையாப்பா ஒரு காலம் நடக்காது ஏன் நடக்காது நீ பணிய போகிறான் அதற்கு முன் உன்னை பணிய வைக்கிறேன் போதும் உங்கள் இருவர் வாக்குவாதத்திலும் அர்த்தமே இல்லை முடிவில் வெற்றி பெறப்போவது நான் தான் வெகு விரைவில் புலவனும் அரசியும் என் அருள் பெற்ற தளபதியிடம் அடிமைகளாகத்தான் போகிறார்கள் சீதை நீங்கள் வேடிக்கை பார்க்கத்தான் போகிறீர்கள் என்னால் ஆக்கப்பட்ட அரசியிடம் கைகட்டு சேவகம் பார்ப்பவன் தானே பெற்ற தளபதி உங்கள் இருவரின் அருள் பெற்றவர்களுக்கு அப்பாற்பட்டு எவருக்குமே அடங்காதவன் தான் என் அனுகிரகம் பெற்ற புலவன் ஆட்சி செலுத்தினாலும் அடங்காமல் நின்றாலும் முடிவில் சர்வாதிகாரத்துக்குள் சகலமும் கட்டுப்பட்டு அடங்கி ஒடுங்கிவிடும் வரம் படைத்தவனுக்கு அறிவே குறைவு ஆனால் கல்வி கற்றவனிடமோ பொருள் குறை அதை விட பொருள் படைத்தவரிடமோ தைரியம் மிக மிக குறை விவாதமே தேவையில்லை கல்விதான் உயர்ந்தது இல்லவே இல்லை செல்வம் தான் சிறந்தது ஒரு காலம் இல்லை சகல உலகிலும் சால சிறந்தது வீரம் தான் இல்லை கல்விதான் செல்வம் தான் வீரம் தான் நாராயண தேவியரே வணக்கம் கலைமகள் அலைமகள் மலைமகள் மூவரும் ஒன்றாக சேர்ந்து ஒற்றுமையாக நிற்கும் காட்சியை காண நான் என்ன புண்ணியம் செய்திருக்க வேண்டும் நான் வரும்போது கூட மூன்று தேவியருக்குள்ளும் ஒற்றுமை இல்லை ஏதோ மனபேதம் இருக்கிறது என்று என் காது படும்படியாக யாரோ பேசிக் கொண்டார்கள் ஆனால் அது அத்தனையும் தவறு மூவரும் ஒற்றுமையாகத்தான் இருக்கிறீர்கள் என்பதை இங்கு தெரிந்து உண்மைதானே கேலியா செய்கிறாய் உள்ளதை சொல் கலகம் வேண்டாம் கலக்கம் வேண்டாம் திருமகள் அருகனில் இருக்கிறாள் என்று தயங்கிவிடாதே அத்துடன் மறைமகள் மேலும் மிரட்டி விடுவாள் என்று பயந்து விடாதே புரிந்ததா நடுநிலை நின்று அறிவை கொண்டு முறையாக சொல் உலகில் உயர்ந்தது கல்வியா செல்வமா வீரமா ஐயோ சொல்லு வித்தை கதிபதி விவேகம் அறிந்தவர் சொல்லின் செல்வி கல்வி கரசி சகலமும் அறிந்த தங்களுக்கு நானா சொல்வது சாதகம் சகலரும் அறிந்திட ஒரே ஒரு முறை சொல் உலகில் உயர்ந்தது என்ன கல்வி செல்வம் அப்படி சொல் லக்ஷ்மி புரிந்ததா போதுமா நாரதா தேவி இல்லாமல் யாருக்கும் நீ பயப்படாதே நான் இருக்கிறேன் சரி நிதானமாக சிந்தித்து பின் தீர்க்கமாக பதில் சொல் உலகில் சிறந்தது கல்வியா யார் சொன்னது செல்வம் தானே சிறந்தது அதற்கு நிகரையது கல்வியின் அறிவே இல்லாத ஒருவன் செல்வச்சிறப்போடு சீமானாக வாழ்வான் ஆகில் படித்த புலவன் அவனிடம் சென்று பாடி புகழ்ந்து பரிசுகள் பெறுவதை இன்று உலகில் காண்கின்றோமே அது மட்டுமா இன்னும் சொல்ல விரகர் இருவர் புகழ்ந்திட வேண்டும் விரல்கள் நிறைய மோதிர வேண்டும் அறையது தன்னில் பஞ்சேனும் பட்டேனும் இருந்தால் அவரின் கவிதை நஞ்சாய் வேம்பாய் இருந்தாலும் நன்று போதுமா அடே போதுமே இதற்கு மேலும் சொல்ல வேண்டுமா நாரதா நீ வல்லவன் செல்வ சிறப்பை இருவரும் கேட்டு புரிந்து கொண்டீர்களா நாரதா எங்கும் போல் இல்லை கோல் சொல்லாதே பேசாதே இல்லை புரிகிறதா புரிகிறது நிஜத்தை பேசு நிதானம் தவறி நேருக்கு மாறாய் பதிலை சொல்லி மேலும் என காத்திரத்தை உண்டாக்காது கல்வி செல்வம் இவைகள் தானா சிறந்தது மடையன் எந்த சொன்னது வீரம் தானே திறந்தது படிப்புள்ளவனும் பணம் உள்ளவனும் பலம் படைத்தவன் எதிரே வந்தால் வளைந்து வணங்கி அவனுக்கு ஆக்கத்திற்கு அடியும் உதையும் உதவுகிறார் போல் அண்ணன் தன்றி உதவ மாட்டார்கள் என்ற பழமொழி இன்றும் வழக்கில் உண்டு சுருக்கமாக சொன்னால் தடியாலே அடிப்போர்க்கு படியாலே சேவித்திடுவார் சேவித்துவார்

நீ என்று <laughs> <laughs> வேகம் குறைந்தால் வீரமும் குறைந்துவிடும் தாங்கள் அதை பொருட்படுத்த வேண்டாம் தீயால் வேகாது நீரால் நனையாது காத்தால் கரையாது காலத்தால் அழியாதது கல்வி போதுமா போதுமே அத்தனையும் பொன்மொழி போய் வா நாரதா எங்கே ஓடுகிறார் ஓடினாலும் விடவா போகிறீர்கள் வாய்ப்படி என்ன உனக்கு என்ன புத்தி மாறாட்டமா உங்கள் மூவரையும் சந்திப்பதற்கு முன்பு வரை இல்லை செல்வம் தான் சிறந்தது என்று சற்று என்னிடம் கூறிவிட்டு இப்போது கல்வியை உயர்த்துகிறாயா ஏதோ அவர்கள் ஆத்ம சொன்னேன் உலகிலேயே இருவருக்கும் செல்வம் செழிப்புற்று வேண்டும் என்று தானே பார்க்கடலில் தோன்றிய தங்களை பட்டு பீதாம்பரம் உடுத்திய நாராயணனுக்கு மலையாளாக்கிவிட்டு புலித்தோல் ஆடை போற்றிய சிவனுக்கு விஷத்தை கொடுத்தார்கள் இதிலிருந்தே புரியவில்லையா செல்வம் தான் சிறந்தது என்று மிக்க மகிழ்ச்சி ஒரு அடி நகர மிரட்டலுக்கு பயந்து விட்டாயா புத்தியை ஒரு நிலையில் நிறுத்தி உண்மையை சக்தியை விடவா கல்வியும் செல்வமும் சிறந்தது செல்வத்தை குறைத்து கூறினால் பாவம் திருமகள் அழுதே விடுவார்கள் அதற்காகத்தான் அப்படி நடித்தேன் உண்மையிலேயே வீரம் தானே சிறந்தது அது குறைந்தால் தானே அயல் நாட்டான் மிரட்டி பார்க்கிறான் பிறகு படைபலத்தை பெருக்கிவிட்டால் பயந்து தானாக பணிந்து விடுகிறான் சுருக்கமாக சொன்னால் வில்லையும் வேலையும் வைத்து தானே இரு பெரும் காவியங்கள் உலவுகிறது உலகில் சரிதானா நாரதா அழகாகச் சொன்னாய் இனி விளக்கமே தேவையில்லை போய் வா நாரதா